ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோன்னா, அழகான ஒரு காட்டன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம். ஏன் நான் அதிகமாக காட்டன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது போகிறேன்னா, நிறைய பேர் வந்து நிறைய காட்டன் ப்ளவுஸ் தாங்க கேட்குறாங்க. நிறைய வெயிலுக்கோ மழைக்கோ ஒரு சிலர் மட்டும்தான் லைனிங் ப்ளவுஸ் வந்து தைச்சி போடுறாங்க. நிறைய பேர் காட்டன், நீங்கள் ஒவ்வொரு காட்டன் ப்ளவுஸும் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக கழுத்து லூஸ் இல்லாமல், இடுப்பு ஏற்ற இல்லாமல், கை ஏறாமல் நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, எப்படியாப்பட்ட ப்ளவுஸுமே தைக்கலாங்க. நம்ம டிசைன் ப்ளவுஸ் தான் தைக்கணும் கற்றுக்கணும் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. டிசைன் ப்ளவுஸ் எப்போ வேணாலும் கற்றுக்கலாம், எப்படி வேணாலும் கற்றுக்கலாம். நீங்கள் நார்மலாகவே ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் தானால் உங்களுக்கு வந்துருங்க. இப்போ வந்து நான் கை பீஸ் ஃபஸ்ட்டு மடக்கிறேங்க. நான் எல்லாத்துக்குமே அர்க்கட்டிங் போட்டு வச்சுருப்பேன். கை பீஸ் வந்து 1 இன்ச்சு மடக்கணுங்க. அதேமாதிரி முன்பக்கம் பின்பக்கம் எதுன்னு மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம டாட் கட் பண்ணி வச்சுருப்போம். எந்த சைடு டாட் இருக்கோ அந்த பக்கம் தான் இன்னொரு டாட்டும் இருக்கணும். அது மாதிரி நீங்கள் கழுத்து கை பீஸ் மடக்கிக்கோங்க. அடுத்து வந்து கழுத்து கிராஸ் கட்டிங் போட்டுக்கோங்க. எப்பயுமே கழுத்து வந்து ரவுண்டு கழுத்துக்கு கிராஸ் தான் போடணும். கிராஸ் போட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங்கோடு மடக்க முடியும். இப்போ வந்து நான் கிராஸ் கட் பண்ணின்னு இருக்கேன். ஒரு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள், நான் வந்து ஸ்கேல் வச்சுலாம் டேப் வச்சுலாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். எப்பயுமே நார்மலாக தோராயமாக கட் பண்ணி தைப்பேன், அவ்வளோதாங்க. பர்ஃபெக்டாலாம் நம்ம போயிட்டு கற்றுட்டு வந்து அது இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஸ்கேல் வச்சு டேப் வச்சு எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. எப்பயுமே நம்ம தோராயமாக கற்றுக்குறோம் பாருங்கள். எப்படி சொல்கிறது, அனுபவித்து நீங்கள் எது தப்போ ரைட்டோன்னு சொல்லிவிட்டு அனுபவித்து செய்கிறீங்க பாரு, அந்த வேலை கரெக்டாக இருக்கும். நான் வந்து நுனியில் எப்பயுமே கட் பண்ணிக்குவேன். கட் பண்ணி இது மாதிரி வச்சுன்னு தான் நான் கழுத்து பீஸ் இது வந்து எனக்கு ஈஸியாக தெரியுங்க. கட் பண்ணாத வச்சுட்டு வந்து எனக்கு அந்த கன்ஃபியூஷன் ஆகிடும். கட் பண்ணாமல் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுறது. நான் நுனியில் எப்பயுமே நேராக கட் பண்ணிக்குவேன். நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் புதுசுக்கா எங்களுக்கு தைக்கவே தெரியாதுன்னா தாராளமாக தைக்கலாம். நீங்களும் ப்ளவுஸ் தைக்கலாம். நீங்கள் மட்டும் இல்லை, தைக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாமே ப்ளவுஸ் தைக்கலாம். கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதாங்க. ஈஸியாலாம் தைக்க முடியாது. எப்பயுமே ஒரு 30-40 ப்ளவுஸ்னாச்சும் நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறோம் பாருங்கள், அதுதான் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். எடுத்த உடனே நான் ஃபஸ்ட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக தைச்சிரும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்குவேன். கொக்கி பீஸு, ஐ பீஸு, பட்டி, கழுத்து, கை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா உடம்பு பீஸை வந்து ரெடி பண்ணுவேன். அப்படி ரெடி பண்ணி உங்களுக்கு தைக்கும் போது 15 நிமிஷத்தில் நீங்கள் காட்டன் ப்ளவுஸ் தைக்கலாங்க. எண்ணி 15 நிமிஷத்தில் சூப்பராக ஃபிட்டிங்காக ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம். எப்பயுமே நீங்கள் புதுசாக தைக்கிறீங்களா அப்படின்னா தாராளமாக ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. 80 பாயிண்ட் வந்து ஒரு 36 சைஸுக்கு கரெக்டாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 36 வரைக்கும் 80 பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் 36க்கு மேலே போனாவே தாராளமாக 1 மீட்ரு எடுத்துக்கோங்க. 1 மீட்ரு எடுக்கணும் அப்படின்னும் போது அந்த 1 மீட்ரு நீங்கள் எடுத்து தைக்கும் போது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் பக்காவாக வரும், கன்ஃபியூஷன் ஆகாது. நீங்கள் ஜாயிண்ட் வைக்கவோ மற்றதெல்லாம் இது பண்ணவோ உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். எப்பயுமே நீங்களும் தைக்கலாம். தைக்கணுன்னும் போது ஒவ்வொரு மெட்டீரியலுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், மிஷின் கரெக்டாக இருக்கணும், தைக்க வேண்டிய நூல், ஊசி எல்லாமே கரெக்டாக வச்சுருந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சிங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ நிறையவே ஃப்ரீ மிஷின் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
நீங்கள் ஃப்ரீயாக கூட வாங்கிக்கலாம், இல்லை இது மாதிரி கூட வாங்கிக்கலாம். மிஷினில் வந்து தையல் பர்ஃபெக்டாக இருந்தால் நம்ம தைக்கிற துணியும் பர்ஃபெக்டாக இருக்கும். முன்னாடி 3 டாட் பிடிச்சிக்கணும். உங்களுக்கு அந்த டாட் பிடிக்கிறது எப்படியா இருந்தாலும் தெரியும், நான் எல்லா வீடியோவிலுமே சொல்கிறேன். 2 டாட்டுக்கு நடுவில் வந்து தானாகவே டாட் அதுவே எழுந்திருக்கும். அந்த டாட்டை நீங்கள் பிடிச்சிக்க வேண்டியது தான். நார்மலாகவே முன்னாடி வந்து நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி எப்படி கேட்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும்ல. இதில் போய் என்னங்க இது ப்ளவுஸ் தைக்கணும்னு ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தர் ஒருத்தர் கூராக வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் நார்மலாக வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து நார்மலாக வேணுன்றவங்களுக்கும் தைச்சிக்கலாம், கூராக வேணுன்றவங்களுக்கும் தைச்சிக்கலாம். அதிகமாக வந்து கிராஸ் கட்டிங் போடுறவங்களுக்கு மட்டும்தாங்க கூராக வரும். நம்மளுக்கு வந்து எப்பயுமே நார்மல் தான் வருங்க. நான் எப்பயுமே காட்டன் ப்ளவுஸ் தாங்க நிறைய ஸ்டிச் பண்ணுவேன். எனக்கு மாடல் ப்ளவுஸ் எப்பயாச்சும் ஒரு டைமு தான் வரும். நம்ம கடையிலே வந்து ஒர்க் பண்ணிக்கினே நம்ம கடையை பார்த்துக்கினே துணி தைக்கிறதால வந்து ஒரு 10 காட்டன் ப்ளவுஸ் எடுத்து தருவாங்க. 10 காட்டன் ப்ளவுஸ் தைக்கணும். யாரோ ஒரு சிலர் வந்து சேரீயில் இருக்கிற ப்ளவுஸ் தைச்சி கொடுங்கன்னுவாங்க. அப்படி இல்லைன்னா டிசைன் வச்சு தைச்சி கொடுன்னுவாங்க. அதே மாதிரி இந்த ஊரில் வந்து நான் 1000 ரூபாய்க்கெலாம் டிசைன் வைக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஒரு 250 ரூபா, ஒரு 300 ரூபா, ஒரு 350 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் நான் டிசைன் வைப்பேன். அந்த ரேஞ்சுக்கு தான் நான் வந்து தச்சியும் கொடுப்பேன். கொடுத்துருக்குறேன் இது வரைக்கும். இது வரைக்கும் நான் 2000 ரூபாய் வரைக்கும் ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன். அது வந்து ஆரி ஒர்க் போட்டு தைச்சிருக்கிறேன். நிறைய நான் தைக்கிறது வந்து இது மாதிரி காட்டன் ப்ளவுஸ் தாங்க தைப்பேன். 15 நிமிஷம் ஒரு ப்ளவுஸு. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து காசு வந்து கம்மியாக கிடைக்கும். லைனிங் ப்ளவுஸ் தைச்சேன்னா லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து ஒரு நாளைக்கு 200 ரூபா, 250 ரூபா அது மாதிரி கிடைக்கும். சாதா ப்ளவுஸ் தைச்சா 80 ரூபா தான் தராங்க. ஒரு நாளைக்கு நான் 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தைச்சா மட்டும்தான் எனக்கு 200 ரூபா 300 ரூபா ஒரு நாளோடைய கூலி கிடைக்கும். இருந்தாலும் நம்ம செய்கிற தொழிலில் வந்து எல்லாமே வரும். காட்டன் வரும், நார்மல் வரும், கிழிஞ்சி போன துணி தைச்சி கொடுங்கன்னு கூட பொழப்பு போகும். லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆனால் நான் லைனிங் மட்டும்தான் தைப்பேன். லைனிங்க்கு மட்டும்தான் காசு. நான் புது துணி மட்டும்தான் தைப்பேன். நான் பழைய துணி தைக்க மாட்டேன். அப்படி சொன்னால் நம்மளால் டைலரிங்கே பண்ண முடியாது. எல்லாமே செய்யணும், எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். நம்ம ஒரு தொழிலில் இறங்கிட்டோன்னா முதலீடு பண்ணாமல் ஒரு தொழில்னால் அது டைலரிங் தொழில் நான் சொல்லுவேங்க. நான் நிறைய முதலீடு பண்ணிக்கிறேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு முதலீடே இல்லாமல் நான் போயிட்டு இந்த இடத்துல உக்காந்தா எனக்கு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா டைலரிங் தொழில் தாங்க. எனக்கு தெரிஞ்சு டைலரிங் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய வந்து ஒரு ஒயர் பேக் போட்டு கொடுக்கறதுக்கு கூட ஒயர் வந்து நாம் வாங்கி போட்டு கொடுக்கணும். நம்ம டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மெட்டீரியல் நம்மளுக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றாங்க, நம்ம தைச்சி கொடுக்குறோம். நம்மளுடைய உழைப்பை மட்டுமே போடுற ஒரே தொழில் டைலரிங் தொழில் மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே தைக்கணுங்க. கிழிஞ்சுது கீயாத்து நோ சொல்லுவாங்க, பட்டன் வச்சது வைக்காத்து அப்படின்ற மாதிரி பழசு புதுசு, கிழிஞ்சது கிழியாத்து, திட்டு திட்டு கூட செய்வாங்க. ஒன்று ஒன்று கன்ஃபியூஷன் பண்ணிவிடும். இன்றைக்கி 3 நாளாக ஒன்று ப்ளவுஸ் கொடுக்குதுங்க. 6 ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் கொடுக்குது, 2 சாதா ப்ளவுஸ் கொடுக்குது. ஒரு நாளைக்கு 100 ஈடு ஃபோன் பண்ணி பேசுது. அதுங்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பாதி நேரம் சரியாக போச்சு. 2 ப்ளவுஸ் தைச்சி லைனிங் ப்ளவுஸ் கொடுத்தேன். இன்றைக்கி வந்து அளவு ப்ளவுஸ் வேணும் போட்டுன்னு பார்த்துக்கன்னு வாங்கின்னு போயிடுச்சு. அது எப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்தாந்து கொடுத்து, எப்போ நான் மீதி தைச்சி கொடுத்து, எப்போ அந்த குறை காசு வாங்குறது, இன்னும் காசே கொடுக்க கிடையாது. இது மாதிரி கஸ்டமரும் இருக்கிறாங்க. எல்லா கஸ்டமரையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பர்ஃபெக்டான டைலர்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருமே பர்ஃபெக்டான டைலர் கிடையாது. நீ எப்படி தைச்சாலும் ஒரு லூஸு, ஒரு டைட்டு, ஒரு தையல் அது மாதிரி வரும். அப்படின்னும் போது பயப்படாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணின்னு இருக்கேன் பாருங்கள், கரெக்டாக இருந்துச்சுங்க அவங்களுக்கு. அவங்க இங்கேயே என்கிட்டே போட்டு காமிச்சிட்டு போனாங்க. எந்த இடத்துலையுமே லூஸ் கிடையாது, டைட் கிடையாது, எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அது மாதிரி தான் நான் தைச்சி கொடுத்தேன். இதுலேயே வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து கழுத்து லூஸ் ஆகுதுன்னுவாங்க, கை லைட்டாக பிடிக்கணுன்னுவாங்க. எல்லாமே பிடிப்போம், எல்லாமே பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன். வேலை கஷ்டம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லா வேலையும் செய்யுங்க. ஒரு நாளைக்கு 5000, ஒரு நாளைக்கு 5000ன்ற சாரிங்க, யாராலையும் 5000 சம்பாதிக்க முடியாது. ஒரு மாதத்துக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு 10,000 15,000 வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம். நான் ஒரு பால் வாங்கலாம், ஒரு காய்கறி வாங்கலாம். நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்களேன். ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அன்றைக்கி தேவையான மளிகை சாமான் வாங்கின்னு வந்து உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய உழைப்பு, நீங்கள் வாங்கிட்டு வந்து சமைச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க, மன நிறைவாக இருக்குங்க. காய் இல்லை இல்லை இல்லைன்னு வீட்டில் உட்காந்து ஹஸ்பண்ட் வாங்கின்னு வந்து கொடுத்து வைக்கிறத விட நம்மக்கிட்ட இருக்குது என்னுடைய காசுங்க இந்த 100 ரூபாய், நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு. இதில் நான் 50 ரூபாய்க்கு வாங்குவேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இடுப்பு வலிக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சேன், 100 ரூபாய் நான் செலவு பண்ண மாட்டேன், 50 ரூபாய்க்கு வாங்குவேன்னு நம்மளுக்கே தோணும். நம்ம கஷ்டப்படாமல் செய்யாமையே வீட்டை இருக்கும்போது வர வர அமௌண்ட்டை விட நம்ம கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல உக்காந்து உழைச்சி சம்பாதிக்கிற காசு வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா பிடிக்காதா, நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக பார்ப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மனசாட்சிக்கு பொறுத்த மாதிரி ஒரு இது, ஒரு டைலரிங் ஒரு ஆளை கொண்டு போய் எங்கே உட்கார வைக்கணும்னா என்னை கொண்டு போய் ஒரு பிஸ்னஸ் மேனாக உட்கார வச்சுருக்கு, பிஸ்னஸ் உமனாக உட்கார வச்சுருக்கு. உங்களாலேயும் முடியும். இப்போ ஒரு டைலரிங் பண்ணால் உடனே என்ன பண்ணுறாங்க, துணி தைக்க விற்கிறாங்க, ஒரு ப்ளவுஸ் தைச்சி விற்கிறாங்க, ஒரு கார்மெண்ட்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க, ஒரு சேரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எல்லாமே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு தொழில் வந்து ஒரு சின்ன ஒருத்தருடைய லைனிங் வந்து இன்றைக்கி வந்து நிறைய மெட்டீரியல், நிறைய திங்ஸு, நிறைய ஒரு பெரிய கடையாக உருவாகி நிற்கிதுன்னா அது டைலரிங்கால் மட்டும்தான் முடியும். அதே நம்மளுடைய முழு மனசோட மனசாட்சியோட நேர்மையாக செய்கிற எந்த தொழிலுமே கை கொடுக்காது. ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம் ஆகும், ஒரு 4 வருஷம் ஆகும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு தொழில் பண்ணுறான் பாருங்க, அவன் மட்டும்தாங்க நாட்டில் முன்னேறி வர முடியுமே. ஐயோ அவன் இதை சொல்கிறான், அவன் அதை சொல்கிறான், ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா 108 குறை சொல்லினே இருக்காங்க, என்னாலலாம் தைக்க முடியாது அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா கடைசி வரையுமே உன்னால் தைக்க முடியாது தான். அவன் சொன்னால் சொல்லி போய் போகிறான், இவன் இல்லைன்னா இன்னொருத்தன். நம்ம கரெக்டாக ஓ தப்பா, உனக்கு கை லூஸ் ஆகுதா, சரி அடுத்த டைம் லூஸ் வராத பார்த்துக்கிறேன், கழுத்து லூஸ் ஆகுதா அக்கா, அதெல்லாம் சகஜங்க்கா, நம்ம பார்த்துக்கலாங்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா அப்படின்னு சொல்லி தொழில் பண்ணுறான் பாருங்க, அவனால் மட்டும்தாங்க மேலே வளர்ந்து வர முடியுமே. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன். உங்களுடைய டார்கெட் வந்து எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல. நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, மற்றவங்கக்கிட்ட வேலை செஞ்சுருப்பீங்க, படிக்காமல் இருப்பீங்க, வீட்டில் இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. இவ்வளோ பேர்த்துக்குமே ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான். மற்றவங்கக்கிட்ட போய் வேலை செஞ்சாலும் கை கட்டி தான் செய்யணும். வீட்டில் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஒரு ஹஸ்பண்டுக்கிட்ட கை கட்டி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து தான் ஆகணும். வீட்டு செலவுக்கும் மற்றதுக்கும் அவங்க சொல்கிற வேலையை செஞ்சால் மட்டும்தான் என் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி அப்படி சொல்லுவான். அவங்க சொல்கிற வேலையை நம்ம செய்யலைன்னா வச்சுக்கோ, அவ கேட்குறா, அவள் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேறா, வீட்டை உக்காந்தே சாப்பிட்டுக்கிறா, இவளுக்கு நாம் சம்பாரிச்சு போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஹஸ்பண்டும் அப்படி தான் சொல்லுவாங்க, எல்லா ஆண்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, எல்லா அப்பா அம்மாவும் அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லாமே நம்மளுடைய உழைப்பை நம்பி தான். தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற ஒரு டார்கெட்டை நீங்கள் ஒரு 10 ஈடு சொல்லி பாருங்கள், உங்களுக்கே தன்னம்பிக்கை வரும். இன்றைக்கி நம்ம சோம்பேறித்தனமாக உக்காந்தே இருந்தாலும் எழுந்திரிச்சு போய் செய்கிற வேலை எல்லாமே நாம் தான் செய்ய முடியும், சரிங்களா? அதே மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கு பயப்படாதீங்க. என் ப்ளவுஸ் மட்டும் நான் ஸ்டிச் பண்ண சொல்லலை, 1008 வேலை இருக்குங்க. நிஜமாலுமே சொல்கிறேன். ஒரு யூடியூப் ஒரு மணி நேரம் நீங்கள் எல்லாம் செல்லு பார்க்குறாங்க செல்லு பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு 1 ஹவர் செல்லு எடுத்து இப்படியே தள்ளிக்கிட்டே இருங்க. செல்லு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் தள்ளுனீங்கன்னா வச்சுக்கோ, சாரி பிஸ்னஸ், மிளகா பொடி பிஸ்னஸ், இட்லி பொடி பிஸ்னஸ், முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, காரக்குழம்பு, வத்த குழம்பு, பூண்டு குழம்பு எல்லாமே பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க பெண்கள். ஆனால் நாடு முன்னேறுது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நிஜமாலுமே சொல்கிறேன், ஒரு பெண்களாக எந்த ஒரு ஆண்களுமே நான் மிளகா பொடி பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் கருவேப்பிலை பொடி பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எந்த ஆண்களுமே வரல. எல்லா பெண்களுமே எல்லா பிஸ்னஸுமே வெளியே கொண்டு வராங்க. போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு எல்லாமே இருந்தாலும் இப்போ நம்ம வீடியோவிலே கமெண்ட் போடுறவங்க எத்தனை பேர், பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது, எல்லாமே இருக்குது. அது மாதிரி எவ்வளவோ பிஸ்னஸ் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எந்த மெட்டீரியல் உங்களுக்கு கிடைக்கும், எந்த பொருள் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது, எந்த திங்ஸ் உங்களுக்கு இருக்குது. 4 தென்னை மரம், ஒரு 10 தென்னை மரம் இருக்குதா, தேங்காய் எண்ணெய் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சுற்றி கருவேப்பிலை மரம், முருங்கைக்கீரை, இது இதுன்னு அந்த பொடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இல்லை எதுவுமே இல்லை, நான் வீட்லேயே இருக்கிறேன்னா காரக்குழம்பு, வத்த குழம்பு, பூண்டு குழம்பு அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எனக்கு இந்த சமைக்கவே வராது அப்படின்றவங்க ஒரு ஒயர் பை, கையில் போடுற பிரேஸ்லைட்டு, அப்புறமேட்டுக்கா கம்மல், செயின், இது மாதிரி அவங்களே தயாரித்து விற்கிறாங்க. இது எல்லாத்தை விட தாண்டி வரணுன்னும் போது டெய்லரிங் பண்ணுறாங்க. ஃப்ராக்கு, சுடி, பேண்ட்டு, லெகின்னு, மாடல் மாடலாக வெஸ்டர்னு, இது எல்லாமே தைக்கிறாங்க. அதை விட மேலே வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 5 மிஷின் எடுத்து போட்டுறாங்க. ஒரு 5 பேர்த்த உட்கார வச்சு துணி தைக்கிறாங்க. அதில் வர வருமானத்தை அவங்க 5 பேர்த்துக்கும் சம்பளம். பெண்கள் எதங்க பண்ணாமல் இருக்கிறாங்க? எல்லாமே பண்ணுறாங்கங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், செல்லில் வந்து தப்பு ரைட்டு எல்லாமே இருக்குது. நம்ம ரைட்டாக எடுத்துக்கினா ரைட்டாக வரும், தப்பாக எடுத்துக்கினா தப்பாக வரும். சரிங்களா? ஃபோனை பார்க்க வேணான்னு யாருமே சொல்லலை. ஃபோனை பார்த்தாலும் நம்மளுக்கு எது யூஸாக இருக்குதோ அதை பாருங்கள். உங்களாலையும் தைக்க முடியும், நீங்களும் தைக்கலாம். நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம், நிறைய வேலை இருக்குது. ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது, செப்பல் ஐட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு முதலீடு பண்ண முடியலன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்கிறாங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது எதுவுமே என்னால் முடியலன்னா ஒரு ஆளுக்கிட்ட போய் துணி ஒரு நாளைக்கு தச்சு சம்பாரிச்சுன்னு வராங்க. உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. நான் இந்த வீடியோவை வந்து ஒரு பொழுதுபோக்குக்கோ ஒரு டைம் பாஸ்க்கோ பேசவே கிடையாது. எனக்கு இதில் அமௌண்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன மாதிரி நீங்களும் ஒரு 4-5 பேர் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். ஒரு டைலர் ஆகணும், ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும். உங்களால் முடியும். ஒரு நாளைக்கு 100 200 சம்பாதிக்கலாம். கிராமத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு ஒரு பெண்ணுமே ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பசுமாடு வச்சுருக்காங்க. அந்த பசுமாட்டில் கொடுக்குற பால் வீட்டுக்கும் ஆகுது, மளிகை சாமானுக்கும் ஆகுது, ஸ்டோரில் கொண்டு போய் ஊற்றுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. டவுனில் இருக்கிறவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியாது. கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு மணி நேரமும் கணக்கிட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு போட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னே டவுனில் தான் பண்ணுவாங்கன்றாங்க. இப்போ கிராமத்திலே ஆரம்பிச்சிச்சு. எல்லா பெண்களுமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முதல்ல ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.